அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இந்த உரை எல்லா மக்களும் கொஞ்சம் கேட்டு ஒரு அறிவுபூர்வமான விஷயங்களை முன்வைக்கிறது தான் இந்த உரையினுடைய நோக்கம். இது கொஞ்சம் நேரம் கொடுத்து நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமையலாம் இறைவன் நாடினால். அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த உலகம் இருக்குது தானே, இந்த உலகம் இவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்க வானத்தை பாருங்க, பூமியை பாருங்க, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கோள்கள், மனிதர்களுடைய உடல் அமைப்புகள், மனிதர்களுடைய வாழ்க்கை முறைகள், விலங்கினங்கள், விலங்கினங்களுடைய வாழ்க்கை முறைகள், இது எல்லாத்தையும் நீங்க கொஞ்சம் உத்து கவனிச்சு பார்த்தீங்க, அதை பத்தி சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாமே ஒரு பிரம்மாண்டமான டிசைனாக வடிவமைக்கப்பட்டதாக இருக்குது, ஒரு வடிவமைப்பாக இருக்குது. இந்த உலகம் அப்படிங்கிறது எப்படி வந்திருக்கும்? இந்த உலகத்துக்கு இந்த உலகம் படைக்கப்பட்டதாக இருக்க முடியுமா, அல்லது தானாக தோன்றிய ஒன்றாக இருக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு தானே இருக்கோம். அப்ப எல்லாருமே அதுல சம்மந்தப்பட்டவங்க தான். அப்ப இவ்வளவு பெரிய உலகத்துல நம்ம இருக்கிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இதெல்லாம் எப்படி வந்ததுங்கிற பதில் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு ஒரு சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மூணுல ஒரு விஷயத்தை தான் நம்ம முடிவெடுக்கணும். ஒண்ணு, இந்த உலகம் ஒன்றுமே இல்லாததுல இருந்து வந்திருக்கணும். இந்த உலகம் எதுவுமே இல்லாத ஒன்றிலிருந்து உருவாகி இருக்கணும். இது அறிவுபூர்வமானதா? எதுவுமே இல்லாததுல இருந்து ஒண்ணு வருமா? வருமா? வராது. எதுவுமே இல்லாததுல இருந்து எதுவுமே வராது. அதனால்தான் ஒரு கணக்கு சொல்லுவாங்க, 0 + 0 + 0. நீங்க எத்தனை ஜீரோவை போட்டாலும் அது ஜீரோ தான் கடைசி வரைக்கும். அது என்னைக்குமே ஒரு எண்ணிக்கையா மாற போறதில்லை, ஒரு வேல்யூவாக மாற போறதில்லை. ஆக எப்பவும் எதுவும் இல்லாததுல இருந்து ஒன்று வராது. இது ஒண்ணு. அப்ப இதுக்கு சான்ஸ் இல்லை. ரெண்டாவது, இந்த உலகம் தன்னைத்தானே படைத்து கொண்டது, தன்னைத்தானே உருவாக்கி கொண்டது, அமைத்து கொண்டது அப்படின்ற ஒரு கருத்து சொல்லலாம். அதுக்காவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுவும் ஒரு அறிவுபூர்வமான ஸ்டேட்மெண்ட் கிடையாது. ஏன்னு சொன்னா, ஒரு எக்ஸ் ஒரு ஒய்யை உருவாக்குச்சு அப்படின்னா அதுக்கு சாத்தியம் உண்டு. ஏன்னா ஒரு எக்ஸ் ஒரு ஒய்யை உருவாக்குச்சுன்னா சாத்தியம் உண்டு. ஆனா ஒரு எக்ஸ் எக்ஸையே உருவாக்கி கொண்டது அப்படிங்கிறது அது அந்த சொல்ற டோன்லயே நமக்கு தெரிஞ்சிடும், அதை எக்ஸே இல்லையே எப்படி அதை உருவாக்கி இருக்க முடியும் அப்படிங்கிறது புரியுதுல்ல? ஆக இதுவும் சாத்தியம் இல்லாது. மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தை படைத்த ஒருவன் இருக்கிறான், இந்த உலகம் இன்னொன்றால் உருவாக்கப்பட்டது, படைக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த வாதம் அதுதான் சரியான பொருத்தமானது. இதை தவிர வேற ஒரு நிலைப்பாடு என்ன செய்ய முடியாது, யாருமே எடுக்க முடியாது. இது மட்டும்தான் இதுக்கான காரணமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம இதை வச்சு என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இந்த உலகம் அப்படிங்கிறது கடவுளால் படைக்கப்பட்டது, இந்த உலகத்திற்கு கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறான் அப்படிங்கிறத நான் இவ்வளவு தூரம் சொல்ல வரேன். அப்போ கடவுள் அப்படிங்கிற ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிறது எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. சரி, இது மட்டும்தான் காரணமா அப்படின்னு பார்த்தா அது மட்டும் அல்ல. என்னன்னு சொன்னா, சிலர் வந்து இப்படி சொல்லலாம், இது வந்து இந்த உலகம் வந்து தானாகத்தான் உருவானது, அந்த காரணங்கள் வந்து இன்னும் முழுமையாக நம்ம கண்டுபிடிக்கல, இன்னும் சயின்ஸ் அந்த அளவுக்கு எவால்வ் ஆகல, இந்த மாதிரியான பல காரணங்கள் சொல்லி சொல்லலாம், மறுக்கலாம். இந்த உலகம் தானாகத்தான் உருவாச்சு, இதுக்குன்ற ஒரு படைப்பாளன் இல்லை அப்படின்னு. சிம்பிளா எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா, நான் ஒரு போட்டோ காட்டுறேன். இந்த ரெண்டு போட்டோவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு நீங்க சொல்லணும். மேல இருக்கிறது வந்து ஒரு சிங்க்ல ஊத்துன பெயிண்ட், ஆக்சிடென்டலி இந்த ஆர்ட் உருவாக சான்ஸ் உண்டு. கீழே இருக்கிறது ஆக்சிடென்டலி உருவாக சான்ஸ் இல்லை. இவ்வளவுதான் வித்தியாசம். புரியுது என்ன சொல்றேன்னு? ஒரு சிங்க்ல பெயிண்ட் ஊத்தும் போது அதுக்கு ஒரு வடிவம் வரலாம், அது ஆக்சிடென்டல்னு சொல்லிட்டு போகலாம். ஆனா ஒரு கண்ணுடைய ஒரு ஒரு வெல் இன்டெலிஜென்டான ஒரு ஆர்ட் தான் அந்த கண்ணுடைய வரைபடம், கரெக்டா? அது வந்து தானாக வந்துச்சு அப்படின்னு சொல்றது அறிவுபூர்வமானது, சிம்பிள். நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த உலகத்துக்குடைய உதாரணம் இதுதான். உலகம் அப்படிங்கிறது ஏதோ சும்மா பை சான்ஸ் நடந்த மாதிரி, ஒரு ஆக்சிடென்டலா உருவான மாதிரி எல்லாம் இல்லை. எல்லாமே ஒரு வெல் பிளானடா, ஒரு பெரிய ஒரு நுண்ணறிவு மிக்க ஒருவனால் வடிவமைக்கப்பட்ட திட்டமாகத்தான் உலகம் முழுக்க இருக்கு. உங்க கண்ணை பாருங்க, காது, மூக்கு, இதுக்குள்ள இருக்கக்கூடிய கனெக்ஷன்ஸ், உங்களுடைய செரிமான விஷயங்கள், குழந்தை பிறக்கக்கூடிய முறை, எல்லாத்தையும் நீங்க உலகத்துல உள்ள எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சு பார்த்து என்ன முடிவுக்கு வரலாம்? இதெல்லாம் ஆக்சிடென்டலா நடந்திருக்க சான்ஸ் கிடையாது. இதெல்லாம் ஒரு இன்டெலிஜென்டான அறிவுபூர்வமான ஒருவன் வடிவமைச்சிருக்கிறான் அப்படிங்கிற முடிவுக்கு மட்டும்தான் வர முடியும். ஸோ நம்ம என்ன கன்க்ளூட் பண்றோம் அப்படின்னு சொன்னா, நிச்சயமாக கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறான் அப்படிங்கிறது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, சரி கடவுள் இருக்கிறான், அந்த கடவுள் எத்தனை பேராக இருக்க முடியும்?
இது யாருமே என்ன செய்ய போறதில்ல, பல கடவுள் இருக்கலாம்னு சொல்ல மாட்டாங்க. கடவுளை பத்தி ஒரு சிந்தனை உள்ளவங்க என்ன சொல்லிடுவாங்க, பல கடவுளை நம்பக்கூடியவங்க கூட கேட்ட கடவுள் எத்தனைன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க, ஒரு கடவுள்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான வடிவமைப்புகள் கட்டமைப்புகள் கொண்ட இந்த உலகத்தை ஒருத்தரை தவிர, ஒருவனை தவிர இன்னொருவர் இயக்குவார் அப்படின்னு சொன்னா உலகத்தினுடைய அமைப்புகள் என்ன செய்யும், சீர்குலைஞ்சு போகும். இப்போ ஒரு சிஸ்டமினுடைய கண்ட்ரோல், அதனுடைய அந்த கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கணும், ஒரே ஒருத்தன்ட்ட இருந்தா மட்டும்தான் அது சீராக இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில கடவுள் எத்தனை பேருங்கும் போது ஒரு இறைவன் அப்படிங்கிறது தான். சரி, அடுத்தது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, இப்போ இது வரைக்கும் நீங்க ஓரளவுக்கு சிந்திச்சு பாருங்க, கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறான் அந்த உலகத்துக்கு அப்படின்னு. ரெண்டாவது, இந்த உலகத்தை படைத்தது கடவுள் அப்படின்னு சொன்னா கடவுள் எதற்காக இந்த உலகத்தை படைத்தார் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களாகிய நம்மை எதற்காக இறைவன் படைத்தான், கடவுள் படைத்தான் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இப்படி நிறைய கேள்விகள் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த உலகத்துல வந்து நிறைய நெகட்டிவான விஷயங்கள் நடக்குது. சில குழந்தைகள் இறந்து போகுது, அங்கங்க அநியாயம் நடக்குது, எவ்வளவோ கொலைகள் நடக்குது. இதுக்கெல்லாம் ஒரு தெளிவான பதில் அப்படிங்கிறது எதால கொடுக்க முடியும்? அறிவியலால ஒரு நாள் இதுக்கான பதில்களை எல்லாம் என்ன செய்ய முடியாது, கொடுக்கவே முடியாது. இன்னொரு பக்கம் நம்ம எல்லாரும் பிறந்திருக்கிறோம், நமக்கு இன்னொன்னும் இருக்குது, என்னது? எல்லாரும் இறந்து போயிடுவோம். இப்போ நமக்கு பிறப்புங்கிறது எவ்வளவு யதார்த்தமோ இறப்புங்கிறதும் யதார்த்தம். அப்ப அந்த இறப்புக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இப்ப நமக்கு சம்மந்தப்பட்டதா இல்லை நமக்கு சம்மந்தம் இல்லாததா? அது மரணத்துக்கு பின்னாடி உள்ளதெல்லாம் நமக்கு மரணத்துக்கு பிறகு நாம என்ன ஆக போறோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் சம்பந்தப்பட்ட ஒண்ணு. அப்ப இதுக்கான பதில்கள் நமக்கு தெரியணும். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, உங்கள்கிட்ட நான் கேட்கறேனே, இந்த உலகத்துல பர்போஸ் இல்லாம நோக்கம் இல்லாம இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லுங்க. எந்த நோக்கமும் இதுக்கு கிடையாது, ஆனா இருக்குது அப்படிங்கிற ஏதாவது ஒண்ணு இருக்கா? எதுவுமே கிடையாது. என்ன அப்போ மனிதர்களுக்குன்ற எந்த நோக்கமும் இல்ல, இந்த உலகத்துக்குன்ற எந்த நோக்கமும் இல்ல அப்படிங்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியதாக இருக்கும்? அது எப்படி ஏற்கத்தக்க ஒன்றாக இருக்க முடியும்? ஆக மனிதர்களுக்குன்ற ஒரு நோக்கம் இருக்கணும், இந்த உலகத்துக்குன்ற ஒரு நோக்கம் இருக்கணும், நமக்கு மரணத்துக்கு பிறகு என்ன இருக்கும் அப்படிங்கிற அந்த கேள்விகளுக்கான பதில்கள் இருக்கணும். எல்லாத்தையும் யார் கொடுத்துருக்கணும்? எங்க போய் கேட்டா கிடைக்கும் சொல்லுங்க? தூக்கம் வருதா? ஒண்ணும் இல்ல. நமக்கு எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா எக்ஸாக்ட் ஆன்சர், சரியான பதிலா இருக்கணும். அது உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு நான் இங்க இருந்து ஒரு 3 ஃப்ளோர் இருக்கக்கூடிய ஒரு மாடியை காட்டி அதுல 3வது ஃப்ளோர்ல என்ன இருக்குன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க எல்லாரும்? யாராலே சொல்ல முடியுமா? யூகிச்சு சொல்லலாம். ஆனா யூகிச்சு சொல்ற எல்லாமே சரியில்லைல்ல. இன்னொரு பக்கம் இப்படி யோசிச்சு பாருங்க, ஒரு மெஷின் இருக்குது, அந்த மெஷினுடைய உருவாக்கப்பட்ட காரணம் என்ன அப்படிங்கறத யார் சொல்லணும்?
இந்த மிஷினை உருவாக்கினவன். சிம்பிள். அப்போ நம்மளுடைய நோக்கத்தை யார் சொல்லணும்? நம்மளை படைச்சவன். சிம்பிள். ஸோ இதுதான் நம்ம சொல்ல வரோம். ரைட். அடுத்தது நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, அந்த நாம் இங்க வாழ்றதுக்கான நோக்கம் என்ன, இந்த உலகம் எதற்காக படைக்கப்பட்டுச்சு, இந்த வாழ்க்கை எதுக்காக அப்படிங்கிற அந்த விஷயங்களை எல்லாம் எப்படி பெற்றுக்கொள்வது, இறைவனிடத்துல இருந்து எப்படி அந்த அந்த அதுக்கான ஒரு சோர்ஸ் இருக்கணுமே நமக்கு. அந்த சோர்ஸ் என்ன அப்படின்னு சொன்னா அதைத்தான் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, இங்க மதங்கள் என்ற அடையாளங்களோட இருக்கு. இப்போ ஏன்னா மதங்கள் கிளைம் பண்ணக்கூடிய விஷயம் என்ன, இது கடவுளிடமிருந்து வந்த விஷயம், அதை நாங்க செய்யறோம் அப்படிங்கிறது தான். ஆக இங்க எல்லா மனிதர்களும் ஒரு சரியான உண்மையான எது கடவுளிடமிருந்து வந்த வழிமுறை, கடவுளிடமிருந்து வந்த செய்தி என்ன அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. பை சாய்ஸ் கிடையாது எதுவுமே. இங்க நான் விருப்பப்பட்டா செய்யலாம், விருப்பமெல்லாம் போகலாம் அப்படிங்கிற சாய்ஸ் இங்க யாருக்குமே கிடையாது. ஏன்? எல்லாருமே இறந்து போக போறோம், எல்லாருமே இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப நமக்கென்று பர்பஸ் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும், இறந்து போறதுக்கு அப்புறம் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், இந்த உலகம் எதுக்காக கடவுள் படைச்சாருங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப இவ்வளவு விஷயங்களை வச்சுக்கிட்டு நான் விரும்பினா அதை தேர்ந்தெடுப்பேன், விரும்பினா அதை தேர்ந்தெடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது அறிவுபூர்வமானது கிடையாது. சரியா? சரி. அப்போ அந்த கடவுளிடமிருந்து வந்த செய்தி என்ன அப்படிங்கிறதுல தான் மதங்கள் என்ன முன்வைக்குது அப்படின்னா வேதங்களை முன்வைக்குது. இது கடவுளிடமிருந்து வந்த புத்தகம் அப்படின்னு. உதாரணமாக இந்து மத வேதங்கள், கிறிஸ்துவ மதத்துல பைபிள் சொல்லுவாங்க, சீக்கிசத்துலையும் வச்சிருப்பாங்க, புத்திசம் அதுலேயும் வச்சிருப்பாங்க, எல்லா மதங்கள்லையும் வேதங்களை வந்து வச்சிருப்பாங்க. இப்போ பல விஷயங்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா இஸ்லாத்துல நம்ம குர்ஆன் அப்படிங்கிற ஒண்ணு முன் வைப்போம். இப்படி பல மதங்கள் என்ன செய்யுது அப்படின்னா அவரவர்கள் இதுதான் உண்மையானது அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ இதுல எதை நம்ம தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னா அதுக்கு ரெண்டு விஷயத்தை நீங்க பாருங்க. ஒண்ணு, அதனுடைய தூய்மைத்தன்மை. அது வந்தது முதல் இன்றைய நாள் வரைக்கும் எந்த களங்கமும் பட்டிருக்க கூடாது, அதுல கூட்டல் குறைவுகள் ஏற்பட்டிருக்க கூடாது, காணாமல் போயிருக்க கூடாது, அதனுடைய நம்பகத்தன்மை உறுதியாக இருக்கணும். இப்படியான விஷயங்களை நீங்க தேடி பார்த்தீங்கன்னு வைங்களேன், கடைசியில குர்ஆனை தவிர எதுவுமே நிற்காது. உண்மையிலேயே இன்றைக்கு மக்கள் மத்தியில புழக்கத்தில் இருக்கக்கூடிய வேதங்கள் என்ற பெயர்ல இருக்கக்கூடியதுல எதுவுமே குர்ஆனை தவிர இது எந்தவித பாதிப்புக்கும் உட்படல, எந்தவித களங்கத்துக்கும் உட்படல, இது மாற்றி அமைக்கப்படல, இது கூட்டல் குறைவுகளுக்கு உள்ளாக்கப்படல அப்படிங்கிற குற்றச்சாட்டு இல்லாத ஒரே வேதம் என்ன அப்படின்னு சொன்னா குர்ஆன் மட்டும்தான். மற்றதெல்லாம் என்ன ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா எல்லாத்துலயுமே அந்த பிரச்சனை உண்டு. அதை நீங்க கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கங்க. இது ஒரு விஷயம், தூய்மை தன்மையை பாருங்க. ரெண்டாவது, அது தன்னை இறைவேதம் அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய ஆதாரங்களை உள்ள வச்சிருக்கா அப்படிங்கிறத பாருங்க. இது கடவுளிடமிருந்து வந்ததுங்க அப்படின்னு நம்ம கொடுக்குறோம்னு வைங்களேன், அதை நீங்க வாங்கி வெறுமனே படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கான எவிடன்ஸ் என்ன, ஆதாரம் என்ன, அதை பாருங்க. இப்ப நான் உங்களுக்கு குர்ஆன்ல சில விஷயங்களை சொல்றேன். குர்ஆன் தன்னை பத்தி என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இது இந்த வேதத்தை நாமே இறக்கினோம், இதை நாமே பாதுகாப்போம் அப்படின்னு இறைவன் வந்து ஒரு உத்தரவாதத்தை தர்றான். 1400 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வேதத்துல ஒரு வசனம் வருது. அதற்கேற்ப இன்றைக்கு வரைக்கும் இந்த குர்ஆன் என்ன செய்யப்படலை, பாதுகாப்பு தன்மையை இழக்கலை. இது அப்படியே இருக்குது. 1400 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி குர்ஆன் இருந்ததோ அதே தன்மையோட இப்பவும் இருக்குது. இது ஒரு ஆதாரம். ரெண்டாவது, பலவித ஆதாரங்கள் நம்ம சொல்லலாம். ரெண்டாவதாக இதுல சில அறிவியல் உண்மைகள் இருக்குது. உதாரணமாக கருவியல், கரு எப்படி உருவாகி எப்படி வளர்ந்து குழந்தை வெளியே வருது அப்படிங்கிற அந்த கருவியல் எம்பிரியாலஜி சிஸ்டம் இருக்குதுல்ல, அதை அக்யூரேட்டா யார் சொல்றா? குர்ஆன் சொல்லுது. இந்த குர்ஆன் யார் மூலம் இறக்கப்பட்டுச்சு? முகமது நபி என்று சொல்லக்கூடிய எழுத படிக்க தெரியாத ஒருவர் மூலம். எந்த காலத்துல? விஞ்ஞானிகள் இல்லாத காலத்துல, இதை பற்றிய விஞ்ஞானிகள் இல்லாத காலத்துல இந்த குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு. எப்படி இவ்வளவு அக்யூரேட்டா சொல்ல முடியும்? நீங்க டாக்டர் கீத் மூர் எம்பிரியாலஜின்னு அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல போட்டு பார்த்தீங்கன்னா அவர் இதை பத்தி என்ன செஞ்சிருப்பாருன்னா சொல்லியிருப்பார். இது சர்வ சாதாரணமான ஒரு மனிதனால சொல்ல வாய்ப்பே இல்லைங்கிறது ஒரு மருத்துவராக அவருடைய ஆய்வு முடிவு. இப்போ இது ஒரு ஆதாரம். அப்புறம் நீங்க மலைகள் சம்பந்தமாக குர்ஆன்ல பாத்தீங்கன்னா இந்த மலைகள் எதற்காக நிறுவப்பட்டுள்ளன அப்படின்னு சொன்னா பூமி அசையாதிருப்பதற்காக அப்படிங்கிற ஒரு அறிவியல் காரணத்தை குர்ஆன் முன்வைக்குது. இதையும் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளலாம். அதை தாண்டி இந்த பிரபஞ்சம் வந்து விரிவடையுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என்ன செய்யுது குர்ஆன் வந்து நமக்கு முன் வச்சு சொல்லுது. இதுவும் ஒரு அறிவியல் உண்மை. இப்போ இந்த மாதிரியான பலவித அறிவியல் உண்மைகளை எந்தவித விஞ்ஞான வளர்ச்சியும் விஞ்ஞான அறிவும் இல்லாத காலத்தில் விஞ்ஞான அறிவு இல்லாத முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு மனிதரால் இந்த புத்தகம் வழங்கப்படுது 1400 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னா இதனுடைய சோர்ஸ் எங்க, இது எப்படி அவரால் கொண்டு வர முடிஞ்சது, சொல்ல முடிஞ்சது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், யோசிச்சு பார்க்கணும். இது குர்ஆனுக்கு உண்டான ஆதாரங்கள்ல ஒரு சிலதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இன்னும் நிறைய சொல்லலாம். உதாரணமாக நபிகள் நாயகத்தினுடைய காலத்துல இந்த குர்ஆன்ல ஒரு வசனம் வருது, அபூ லஹப் அப்படிங்கிற ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படிங்கிற கருத்துப்பட ஒரு வசனம். நபிகள் நாயகத்தை எதிர்த்த எதிரிகளில் முக்கியமான ஒருவர், கடைசி வரைக்கும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இது எப்படி சாத்தியம்? இது நம்ம சொன்ன எழுப்பின கேள்வி இல்லை. ஒரு முஸ்லீம் அல்லாதவர் குர்ஆனை படிக்கும் போது அவருக்கு வந்த இது கேள்வி.
எப்படி ஒரு முகமது நபியை எதிர்க்கிறதையே வேலையா வச்சுட்டு இருக்க ஒருத்தர் இவர் இஸ்லாத்துக்கே வரமாட்டாருங்கிற கருத்துப்பட ஒரு வசனம் வரும்போது அவர் பொய்யா இஸ்லாத்தை ஏற்றிருந்தால் கூட போதுமே, இது பொய்யாகி இருக்குமே அப்படின்றார். ஆக இது இறைவனுடைய உத்தரவாதத்துல ஒண்ணு அப்படிங்கிறத அவர் சொல்றார். இது குர்ஆன் சம்பந்தமா. அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமது நபி இருக்கிறாரே, அவரை பொறுத்த வரைக்கும், ஏன்னா அதுக்கு முன்னாடி பல இறை தூதர்கள் வந்திருக்கிறாங்க இந்த உலகத்துக்கு. உதாரணமாக இயேசுவையும் நாம் இறை தூதராகத்தான் நம்புவோம். அந்த வரிசையில கடைசியாக வந்தவர் யாரு? முகமது நபி. இந்த முகமது நபி அவர்கள் இறை தூதரா அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கும் பல வகை ஆதாரங்கள் இருக்குது. குறைஞ்சது 10-20க்கும் மேற்பட்ட ஆதாரங்கள் என்ன செய்யலாம், பல விதங்கள்ல நம்ம சொல்லலாம். உதாரணமாக நபிகள் நாயகம் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் யார் அப்படின்னா, ஜஸ்ட் நீங்க ஒரு அறிவுபூர்வமா சிந்திச்சு பாக்குறதுக்கு தான். நபிகள் நாயகம் அவர்கள் வாழ்நாள்ல பொய்யே சொல்லாத ஒரு மனிதர் அப்படின்னு தன்னுடைய எதிரியாலும் பெயர் சொல்லப்பட்ட ஒருவர். அப்படிப்பட்டவர்கிட்ட ஒரு பொய்யான தகவல் என்ன செய்ய முடியாது, வந்திருக்க முடியாது. எந்த அளவுக்கு அவர் நேர்மையானவர், உண்மையானவர் அப்படின்னா யோசிச்சு பாருங்க. இத அவருடைய மகன் இறந்து போகும்போது சூரிய கிரகணம் ஏற்படுது, சந்திர கிரகணம் அல்லது சூரிய கிரகணம் ஏற்படுது. அப்ப மக்கள் எல்லாம் சொல்றாங்க, நபிகளாருடைய மகனுடைய மரணத்தின் காரணமாகத்தான் இறைவன் இதை நடத்திருக்கிறான் அப்படின்னு. அப்ப நபிகள் நாயகம் தானாக முன் வந்து இதை மறுக்கிறார். இல்லை, இது இறைவனுடைய சான்றுகளில் ஒன்று, யாருடைய மரணத்துக்காகவும் இது நடக்க போறதில்லை அப்படின்னு. யோசிச்சு பாருங்க. கடவுளின் பெயரால் பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒருவருக்கு சாதகமான ஒரு சூழல் அமையுது. ஆனா இவரா முன் வந்து மறுக்கிறாருன்னா யாராச்சும் ஒரு பொய்யராக இருக்கக்கூடிய ஒருவர் இப்படி செய்வாரா? நபிகள் நாயகம் ஒரு உண்மையாளர் அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஆதாரம். இப்போ நிறைய என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா நம்ம சொல்லலாம். இதே போல நபிகளாருடைய முன்னறிவிப்புகள் இருக்குது, பிற்காலத்துல நடக்க இருக்கக்கூடிய செய்திகள். உதாரணமாக ரோம் அப்படிங்கிற ஒரு பெரும் வல்லரசு தோற்கடிக்கப்படும் அப்படின்னு நபிகளார் சொல்றாரு. அதே மாதிரி அவர் மரணித்த பிறகு சில ஆண்டுகள்ல நடக்குது, குறிப்பிட்டு சொல்றாரு இத்தனை ஆண்டுகள்ல நடக்கும் அப்படின்னு, அது நடந்தது. இது போல பல முன்னறிவிப்புகளை சொல்லலாம். நீங்க தேடுங்க அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு சில உதாரணங்களை சொல்லிட்டு போறேன். அதே போல இன்னொரு விஷயம் என்ன சொல்லலாம், நபிகள் நாயகர் ஒரு முன்னறிவிப்பு சொல்றாரு. எப்படி எந்த நாடுகளும் கிட்ட கூட வராத அளவுக்கு ஒரு பாலைவனம் தான் எது, அரேபிய தீபகற்பம். அந்த நாட்டை பத்தி சொல்றாரு நபிகள் நாயகம், பிற்காலத்தில் இங்க கட்டிடங்களை உயரமாக கட்டி கொண்டு போட்டி போடுவார்கள் அப்படின்னாங்க. 1400 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு உண்மையா இல்லையா? அது உலகத்திலேயே உயர்ந்த கட்டடம் எங்க இருக்குது? அரேபிய தீபகற்பத்துல. ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு 1400 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாலைவன பகுதியில இங்க வந்து இப்படிப்பட்ட பில்டிங் கட்டி போட்டி போடுவாங்கன்னு ஒருத்தர் சொல்றாங்கன்னா எவ்வளவு பெரிய தைரியம் வேணும். ஆனா அது நடக்குதா இல்லையா? நடந்தது. இப்படி பலவித உதாரணங்கள் என்ன செய்யலாம், நம்ம வந்து சொல்லலாம். ஆக நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னு சொன்னா, இது போன்ற ஆதாரங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை உண்மைப்படுத்தக்கூடியதாக இருக்குது. அதனால நீங்க கடவுள் இருக்கிறானா இல்லையா அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த சிந்தனைக்கு பின்னாடி கடவுள் இருக்கிறான்ற முடிவுக்கு வந்தீங்க அப்படின்னா அதுக்கு பிறகு நமக்கு ஏற்படக்கூடிய சில கேள்விகள் இருக்குது, பதில் தேட வேண்டிய கேள்விகள். அந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த வேதங்களும் இறைவன் புறத்திலிருந்து வந்த வழிகாட்டல் தான் பதிலாக இருக்கும். அந்த வழிகாட்டலில் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய வழிகாட்டல் எது அப்படின்னு சொன்னா அது இஸ்லாமாக மட்டும்தான் இருக்க முடியும். அதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும், சிந்திச்சு ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வைத்தவனாக, சிந்திக்கணுங்கிற ஒரு அழைப்பை விடுத்தவனாக நான் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அக்கூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.